வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
யோசித ராஜபக்ஷவுக்கு பிணை தவறிழைத்துள்ளோம் என முடிந்தால் நீதிமன்றத்தில் நிரூபித்து காட்டுங்கள், நாமல் அரசிற்கு சவால். மஹிந்த மீது கை வைத்தால் முழு நாடும் கொந்தளிக்குமாம் தேரர் கொக்கரிப்பு. ஏப்ரலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படலாம், பிமல் ரத்நாயக்க கருத்து. பதினைந்து வருடங்களுக்கு பின்னர் இறக்குமதியான உப்பு முதல் தொகுதி உப்பு நாட்டை வந்தடைந்தது. அடுத்த வாரம் நெல்லிற்கான நிர்ணய விலை அறிவிப்பு, கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி திட்டவட்டம். ராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள காணி விவரங்களை வழங்குங்கள், பொதுமக்களிடம் வன்னி எம்பி திலகன் கோரிக்கை. மன்னார் சாந்திபுரம் பகுதியில் தீ விபத்து, தீக்கிரையான வீடு தடுக்கப்பட்டு பாரிய ஆபத்து. சுதந்திர தினமன்று வடக்கு கிழக்கில் கருப்பு நாள் போராட்டம். பாடசாலை காணிக்கான தீர்வு பிரச்சினை தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். வெள்ளம் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு, கிண்ணியா விவசாயிகள் கவலை. நாயொன்றினை கொலை செய்த பெண் கைது.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழ்நாடு இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்சவை பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
நீண்ட பரிசீலனைக்கு பின்னர் கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுள ரத்நாயக்க இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் பெலியத்த பகுதியில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு யோசித ராஜபக்ஷவை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு புதுக்கடை மேலதிக நீதிவான் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி சிறைச்சாலை அதிகாரிகள் இன்றைய தினம் யோசித ராஜபக்ஷவை கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். அதற்கமைய அவரை ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுள ரத்நாயக்க உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை நானோ அல்லது எனது சகோதரர் யோசித ராஜபக்ஷவோ தவறிழைத்துள்ளோம் என்பதை அரசாங்கம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். நாடு எதிர்நோக்கும் கடும் சவால்களிற்கு தீர்வை காண்பதற்கு பதில் அரசாங்கம் தனது குடும்பத்தினை இலக்கு வைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்களும் சட்டவிரோதமாக காணிகளை கொள்வனவு செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகள் உள்ளன என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சட்டத்தினை அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர் நீதிமன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் அரசியல் மயப்படுத்தக்கூடாது எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நான் மாத்திரம் அரசாங்கத்தை விமர்சித்து வருகின்றேன். இதனால் அரசாங்கம் எங்கள் குடும்பத்தை இலக்கு வைக்கிறது, குறிப்பாக எனது சகோதரரை இலக்கு வைக்கிறது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏதேனும் நடந்தால் முழு நாடும் கொந்தளிக்கும். பிறகு கோட்டபாய ராஜபக்ச சென்றதை விடவும் மோசமாகவே தற்போதைய அரசுக்கும் செல்ல நேரிடும். எனவே மஹிந்த மீது கைவைக்க கூடாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை வருமாறு: முப்படை பலத்தை கொண்டிருந்த புலிகள் அமைப்பை தோற்கடிக்கவே முடியாது என முழு உலகமும் சொன்னது. ஆனால் மாவிலாறுவில் ஆரம்பமான போரை முள்ளிவாய்க்காலில் முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ஷ. எனவே அதிகளவு பாதுகாப்பு உள்ள இடத்தில் தான் மஹிந்த ராஜபக்ஷ இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகளின் நிழல் இன்னும் தொடரவே செய்கின்றது. அதேபோல தடை விதிக்கப்பட்டிருந்த புலிகளுக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடிய ஆறு டயஸ்போரா அமைப்புகள் மீதான தடை ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் நீக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியலை நாம் அனுமதிக்காத போதிலும் போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் என்ற வகையில் அவரை பாதுகாக்க வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷவை கொலை செய்வதற்கான வேலை திட்டம் நடக்கின்றதா என்ற சந்தேகம் எமக்கு உள்ளது. சந்திரிகாவை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மஹிந்தவை அகற்ற பார்க்கின்றனர். மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளது. அவரை வீட்டை விட்டு வெளியேற்றி அவருக்கு ஏதாவது நடந்தால் அதற்கான பொறுப்பை ஜனாதிபதியும் அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும். அத்துடன் மஹிந்தவிற்கு ஏதேனும் நடந்து நாட்டில் கொந்தளிப்பு ஏற்பட்டால் கோட்டபாய ராஜபக்ஷ சென்றதை விடவும் மோசமாகத்தான் செல்ல நேரிடும். வாக்களித்த ஆதரவாளர்களையும் தேட முடியாமல் போகும் என்று தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் மாதத்தின் இரண்டாம் அல்லது நான்காம் வாரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் நேற்றைய தினம் அங்கு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான சட்டத்திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன. தற்போது நீதிமன்றங்களில் சில மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எனினும் அவற்றினால் தேர்தலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என நம்புவதாக அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் ஏப்ரல் மாதத்தின் இரண்டாம் அல்லது நான்காம் வாரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தேசிய பிரச்சினைகளை நான்கு விதமான அணுகுமுறைகளுடன் கையாண்டு தமிழர்கள் தன்மானத்துடன் வாழ்வதற்கான நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் மேற்கொள்ளும் என தெரிவித்தார். பதிமூன்று அல்லது சமஷ்டிக்கு மாறாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் சுமூகமான கலந்துரையாடல்கள் மூலம் தீர்ப்பதாகவும், எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக கூறியதைப் போல தற்போது அதற்கான முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே anurakumaradissanayake அவர்கள் இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு வந்து மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். நான் இங்கு வருவது உங்களுக்கு பதிமூன்றை தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ சமஷ்டி தருவதற்கோ ஈழத்தை தருவதற்கோ அல்ல. நாங்கள் மிக தெளிவாக இங்கிருக்கின்ற மக்களோடு பெரிய கொடுக்கல் வாங்கல் ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. இங்குள்ள மக்கள் பல்வேறு பிரச்சனைகளால் பிழியப்பட்டிருக்கின்றார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சனைகளை அந்த மக்களோடு உரையாடல் மூலமாக நாங்கள் இவைகளை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம். அதே போன்று தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்கும் நாங்கள் நான்கு விதமான அணுகுமுறைகளை கையாண்டு, இதற்கு முன்பும் கூட நாங்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றோம். அந்த அணுகுமுறைகளை கையாண்டு இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இலங்கையில் வாழுகின்ற தமிழர்களுடைய பிரச்சனையை தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு நாங்கள் முன்வருவோம் என்பது இந்த இடத்தில் நான் கூறுகிறேன்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் உப்பின் முதல் தொகுதி நாட்டை வந்தடைந்துள்ளதாக மாநில வணிக சட்டக் கழகம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாடை போக்குவதற்காக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தது. அதன்படி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. உப்பை பொது நுகர்வுக்காக நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்கு சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறு முடிவு எடுக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழில்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அடுத்த வாரங்களில் நெல்லிற்கான நிர்ணய விலை தீர்மானிக்கப்பட்டு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களினால் நெல் கொள்வனவு செய்யப்படும் என கூட்டுறவு பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார்.
இன்று வவுனியாவில் ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பெரும்போக நெல் அறுவடை முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையிலேயே விவசாயிகளிடமிருந்து நெல்லினை கொள்வனவு செய்வதற்கான ஒழுங்குகள் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இருந்தபோதிலும் இச்செயற்பாடானது துரிதமாக இடம்பெறவில்லை. நெல்லிற்கான நிர்ணய விலை இல்லை என்று ஆதங்கம் விவசாயிகளின் மத்தியில் இருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக அரசினால் நெல் கொள்வனவு செய்யப்படவில்லை. மேலும் மோசடி வியாபாரத்தின் மூலமாக சில வியாபாரிகளினால் அதிகளவான நெல் கொள்வனவு செய்யப்பட்டது. குறிப்பாக நெல் களஞ்சிய சாலைகள் பல உரிய பராமரிப்பின்றி கவனிப்பாரற்று காணப்படுவதனால் நெல்லினை கொள்வனவு செய்வதாலும் சேமித்து வைக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஊடாகவும் அரசாங்க அதிபர்கள் மற்றும் ஏனைய திணைக்களங்கள் இராணுவத்தினரின் உதவியினூடாக கடந்த வாரத்திலே அவற்றினை புனரமைத்துள்ளோம். எதிர்வரும் வாரங்களில் நெல்லிற்கான நிர்ணய விலை தீர்மானிக்கப்பட்டு கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களினால் நெல் கொள்வனவு செய்யப்படவுள்ளமையால் விவசாயிகள் இதனையிட்டு கவலையிட தேவையில்லை. மேலும் அரசாங்கத்தினால் ஒரு நியாயபூர்வமாக விலை தீர்மானிக்கப்படுவதோடு பாரியளவில் நெல்லினை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். முன்னதாக வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் இன்று பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. வவுனியா மன்னார் வீதியில் வவுனியா தெற்கு பிரதேச செயலக வளாகத்தில் அமைந்துள்ள கட்டடத்திலேயே குறித்த ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டதோடு பாராளுமன்ற நாட்கள் தவிர்ந்த தினங்களில் மக்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் வகையில் இவ்வலுவலகத்தில் ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராணுவம் மற்றும் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள பொதுமக்களின் காணி விவரங்களை எம்மிடம் ஒப்படைத்தால் இவற்றை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சே திலகநாதன் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
வன்னி பிரதேசத்திலே இராணுவத்தின் தேவைக்காக கையகப்படுத்த இடங்களை தற்போது எமது அரசாங்கம் படிப்படியாக விடுதலை செய்து வருகின்றது. கடந்த காலத்திலும் பல இடங்களில் மக்களினுடைய தேவைக்கு அந்த காணிகளை விடுவிப்பு செய்தது. மேலும் எமது அரசாங்கம் தற்போது கடந்த வாரத்தில் கூட அவ்வாறு இராணுவத்தினர் இராணுவத்தினர் மற்றும் கடற்படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்களினுடைய விவரங்களை சேகரித்துக் கொண்டிருக்கின்றது எமது அரசாங்கம். அவ்வாறான கையகப்படுத்தப்பட்டுள்ள இடங்கள் இருக்குமாயின் எங்களுடன் தொடர்பு கொண்டு அதனுடைய விவரங்களை தந்துதவுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்வதோடு, இவ்வாறான இடங்களை எதிர்வரும் காலத்தில் மிக விரைவாக இந்த மக்களுடைய பாவனைக்கு விடுவிப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மன்னார் சாந்திபுரம் பகுதியில் இன்று காலை குடிசை வீடு ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக முழு வீடும் முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளது. இந்த நிலையில் மக்களின் உதவியால் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது.
மன்னார் சாந்திபுரம் சிறுவர் பூங்காவிற்கு பின்பகுதியில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் அதனை அவதானித்த மக்கள் விரைவாக செயற்பட்டதன் அடிப்படையில் தீப்பரவல் அருகிலுள்ள வீடுகளுக்கு பரவ முன்னதாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டு அணைக்கப்பட்டது. அதே நேரம் மன்னார் மின்சார சபை, மன்னார் நகர சபையின் தீயணைப்பு வாகனம் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததுடன் முழுமையாக தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. குறித்த தீப்பரவல் காரணமாக எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இவங்க யூசிடா.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினமான மாசி நான்காம் நாளை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் அனுர அரசுக்கும் எடுத்து கூறுவதற்கு அணிதிரளுமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இறுதி யுத்த கால பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் உறவுகளின் வாழும் உறவினர்களின் சங்க உறுப்பினர்கள் இன்று யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்தனர். இதன்போது வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளோரின் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார்.
நாடு இல்லை, வீடு இல்லை, இடம் இல்லை, எத்தனையோ உறவுகள் இல்லை. அதனால் இன்றைக்கு சுதந்திரம் இல்லாமல் இந்த எழுபத்தி ஏழு வருஷமும் ஒவ்வொரு தமிழினமும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் இன்றைக்கு தமிழ் பேசுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்றைக்கு நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் சுதந்திரம் இல்லாமல் இன்றைக்கு இலங்கை போய்கொண்டே இருக்குது. வருகிற நாலாம் தேதி எட்டு மாவட்டமும் சேர்ந்து கிளிநொச்சியில கிளிநொச்சியிலையும் மட்டக்களப்பிலையும் இந்த சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுசரிக்கிறதுக்கு நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதனால ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் இந்த இடத்துல கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
இதேவேளை மாற்றங்கள் நிகழும் என்று கூறி மாறி மாறி வந்த அரசுகளால் வேதனைகளை தவிர வேறு எதுவும் இதுவரை தமிழ் மக்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. மாறாக சிங்கள குடியேற்றங்களுக்கான முஸ்தீஃபுகளையே திரைமறைவில் முன்னெடுத்து வருகின்றது என வடக்கு கிழக்கு பெண்கள் வலையமைப்பு தலைவி ஜெயானந்தன ஜெயசித்ரா குற்றம் சாட்டியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில்,
கடந்த அரசாங்கங்கள் எப்படி தமிழர்களை நசுக்கப்பட்டு தங்களுடைய அந்த வன்மத்தை துண்டித்திருக்கின்றதோ அதே போன்றுதான் இப்போது வந்த அரசும் தான் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்திலேயே தான் தமிழர்களுக்கான ஒரு புதிய சட்ட வரைவை உருவாக்கி அந்த சட்ட வரைவினூடாக தமிழர்களுக்கான ஒரு பொறிமுறையை உருவாக்கி தான் தமிழர்களுக்காக அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன் என்று கூறியிருந்தார். ஆனாலும் இப்போது சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படவில்லை. இப்போது நாட்டினுடைய பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார், அரசியல் கைதிகள் என்று யாரும் இங்கே எங்களுடைய நாட்டிலே இல்லை என்று. அப்ப அவர்கள் வந்து கடந்த காலங்களில் கடந்த அரசு எப்படி எங்களுடைய மக்களை ஏமாற்றினார்களோ அதே போன்றுதான் இந்த அரசும் எங்களுடைய மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த அரசுக்கு எங்களுடைய மக்கள் வாக்குகளை அள்ளி வழங்கி இருந்தார்கள். ஆனால் அரசு சொன்னது ஒன்று, செய்வது ஒன்று. அந்த அடிப்படையில் தான் தமிழர்களாகிய நாங்கள் ஒவ்வொரு தேசத்திலும் இருந்து நாங்கள் இந்த ஐந்து மாவட்டத்துக்கும் நாங்கள் போராட்டத்துக்கான அழைப்பை விட்டிருக்கின்றோம். மாசி மாதம் நாலாம் திகதி அனைவருமே எங்களுடைய தமிழர் தாயகத்தில் கடைகளை பூட்டி எங்களுடைய போராட்டத்திற்கு கிளிநொச்சி மண்ணிலே பதினோரு மணிக்கு தங்களுடைய ஆதரவுகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை முகத்துவாரம் களப்பு கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் சடலம் இன்று காலை பிரதேச மீனவர்களினால் மீட்கப்பட்டுள்ளதாக ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர். சடலத்தை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் ஃபவுஷான் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நேற்று பகல தோணியொன்றில் மீன்பிடிக்கச் சென்ற இலங்கை துறை முகத்துவாரத்தைச் சேர்ந்த வடிவேல் மகேந்திரன் என்ற ஐம்பத்தி மூன்று வயதுடைய மீனவர் கடலில் காணாமல் போயிருந்த நிலையில் அவரது சடலம் இன்று காலை பிரதேச மீனவர்களினால் மீட்கப்பட்டிருந்தது. இவர் தோணியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது படகொன்று மோதிய நிலையில் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் படகில் வந்தோர் தப்பிச் சென்றிருக்கலாம் எனவும் இதனால் தோணி கடலில் புரண்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. இதனை அடுத்து தோணியில் மோதி விபத்தை ஏற்படுத்தினார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் மீன்பிடியில் ஈடுபட்ட படகோட்டி மற்றும் உதவியாளர் உட்பட இருவரை ஈச்சிலம்பற்று போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். நாயொன்றினை கொலை செய்த குற்றச்சாட்டில் பெண் ஒருவரை மாங்குளம் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மாங்குளம் பகுதியில் நாயொன்று கொலை செய்யப்பட்டமை தொடர்பான படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்த நிலையில் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். அதற்கமைய நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணொருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை தண்டனை சட்டக்கோவை மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டின் பதிமூன்றாம் இலக்க மிருகவதை சட்டத்தின் கீழ் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான மீளாய்வுக்கான விண்ணப்பத்தினை இன்று முதல் சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இணையவழி முறைமை மூலம் அதற்கான விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் நடைபெற்ற தரம் ஐந்து புலமை பரிசல் பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த வியாழக்கிழமை வெளியாகின. இந்த நிலையில் குறித்த பெறுபேறுகள் தொடர்பான மீளாய்வு விண்ணப்பத்தினை இன்று முதல் எதிர்வரும் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் முதலாம் தவணை இன்று ஆரம்பமாகியுள்ளது. முதலாம் தவணையின் முதல் கட்டம் எதிர்வரும் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மேலும் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரையிலும், மூன்றாம் கட்டம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரையிலும் நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. தண்ணி முறிப்பு பாடசாலை இயங்கிய காணியை தனியார் ஒருவர் அடாத்தாக பிடித்து வைத்திருப்பதனால் காணியை மீட்டு தர கோரி இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட கவன ஈர்ப்பு போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைத்துறை பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பூதன் வயல் கிராமத்தில் தண்ணிமுறிப்பு பாடசாலை இயங்கிய காணியை தனியார் ஒருவர் அடாத்தாக பிடித்து வைத்திருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த காணியை மீட்டு தரக் கோரி இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த கரைத்துறை பற்று பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் சர்மி, கரைத்துறை பற்று பிரதேச செயலக காணி உத்தியோகத்தர் வில்வராசா, அப்பகுதி கிராம சேவையாளர் முள்ளியவளை போலீசார் ஆகியோர் குறித்த போராட்டக்காரரிடம் கலந்துரையாடி இதற்கான தீர்ப்பினை வெகு விரைவில் பெற்றுத் தருவதாகவும் தற்காலிக பாடசாலை நடைபெறும் இடத்திற்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றித் தருவதாகவும் கூறினர். இதனையடுத்து போராட்டக்காரர்களால் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் உதவி பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டம் தொடர்பில் அங்கிருந்தவர்கள் கருத்து தெரிவிக்கையில்,
எனக்கு தெளிவில்லாட்டி அதை தெளிவுபடுத்திட்டு போங்க மக்கள் முன்னிலையில. இப்ப அனுமதி பத்திரம் ஒன்று இல்லாத இதுல பில்டிங்ஸ் வச்சு நீங்க கொடுத்துருக்குறீங்க ஒன்று. அது அப்ப என்னென்ன கொடுப்பட்டது அது? அதுல அவ நிரந்தரமா குடியிருக்கிறதுக்கு நிரந்தர கட்டணம் ஒன்று அமைக்கிறதுக்கு என்னன்றது கொடுப்பட்டது. இதுல ஏற்கனவே தெரியுமே, பழைய வரைபடத்திலேயே இருக்குது. எங்களோட இதுக்குள்ள நான் பழைய வரைபடத்தை செக் பண்ணி பார்த்துருக்கிறேன். ஏற்கனவே இதுல முன்னுக்கு ஏற்கனவே பொதுக்காணி இருக்கிற வரைபடத்துல பார்த்துருந்தாங்க சார். அடுத்தது இதுக்குள்ள இருக்கிற பொதுக்காணின்னு காட்டி இருக்குது. பொது பொதுக்காணி பொது கிணறுன்னு காட்டியிருக்கு. அப்போ பொது கிணறு அவர்கிட்ட சொந்த பாவனை தனி பாவனையில தான் இருக்கு. முன்னாள் இந்த முன்னாள்.
கிண்ணியா பிரதேச சபைக்குட்பட்ட மகாமாறு குளத்துக்கட்டு வீதி கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பயணம் செய்ய முடியாத அளவுக்கு படுமோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த வீதி கல்லடி வெட்டுவான சுங்கான்குழி, நடுவூற்று, குரங்கு பாஞ்சான் மற்றும் தீநேரி ஆகிய விவசாய கிராமங்களை இணைக்கின்ற ஒரு முக்கியமான வீதியாகும். இந்த விவசாய கிராமங்களில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வேளாண்மை செய்கை பண்ணப்படுகிறது. மேலும் மேட்டு நில பயிர் செய்கை, கால்நடை பண்ணைகள் என கிண்ணியா பிரதேசத்தின் பொருளாதார முதுகெலும்பு இந்த பகுதியிலேயே அமைந்துள்ளது. இதன் காரணமாக நாளாந்தம் நூற்றுக்கணக்கான விவசாயிகளும் சிறுகை தொழில் உற்பத்தியாளர்களும் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த மக்கள் இதே துன்பத்தை தான் அனுபவித்து வருகின்றனர். இது பற்றி பாதிக்கப்பட்ட மக்கள் கருத்து தெரிவிக்கையில்,
இரண்டு பாடசாலைகள் இருக்கின்றது. ஒன்று சக்கரையா வித்தியாலயம், இன்னொன்று கல்லடி வெட்டுவான். இந்த பாடசாலைக்கு செல்கின்ற ஆசிரியர்கள் கூட காலை நேரத்திலே யானையினுடைய தொல்லை காரணமாக அவர்கள் தங்களுடைய பயணத்தின் போது அந்த பாடசாலையினுடைய நேரம் விரைவடைந்து உரிய நேரத்துக்கு செல்லாமல் இருக்கின்றார்கள். இருநூத்தி ஐம்பது மீட்டர் வீதியை கூட சீரமைக்க முடியாதா என்ற கேள்வியை இன்று மக்கள் தாங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருநூத்தி ஐம்பது மீட்டர் நீளமான வீதியை ஐந்து ஆறு வருடங்களாக இவர்கள் இதனை ஒழுங்குபடுத்தாமல் இருப்பது.
அளக்கழிஞ்ச முறைக்கு கிடந்துக்கிட்டு கிடக்கு. இதால் நாங்கள் போக்குவரத்துக்கு நல்ல கஷ்டமான நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடசாலைக்கு போகிற பிள்ளைகள் இதால் போகாமல் நல்ல கஷ்டமான நிலைமைக்கு இருந்துக்கிட்டுச்சு. வெள்ளை உடுப்புகள் சேத்துக்குள்ளே விழுந்தும் தான் போகுது, புள்ள குட்டி போகாமல் இருந்துக்கிட்டுச்சு இந்த ரோட்டால்.
இது மாமார் பிரதேசத்தில் இது மாமார் குளத்தை சேர்ந்த இந்த இடம். அது இதிலிருந்து ரெண்டு கிராமங்கள் அங்கால இருந்துச்சு. அந்த ஆட்கள் மிக கஷ்டப்பட்டு தான் இந்த பாதையை கடந்து போகணும். கடந்து போகிறோன்னு சொன்னால் பாடசாலைக்கு வரணும். அடுத்தது என்ன கொள்வனவு செய்யக்கூடிய இடம் இருந்தாலும் கிண்ணியாக்கு வரணுன்னாலும் இதே பாதையால் வரணும். மாட்டு பாதைன்னு ஒன்றும் இல்லை. ஸ்கூல் பாடசாலை புள்ளோல் அங்கால ரெண்டு பாடசாலை இருந்துச்சு. இந்த பாடசாலைக்கு அங்கால உள்ள புள்ளோல் போகிறதுக்கு இருந்துச்சு. அடுத்தது அந்த அங்குள்ள பாடசாலை ரெண்டு பாடசாலைக்கும் போகிற ஆசிரியர்கள் கூட இந்த இடத்துல போகலான்னு திரும்பி போகிற கட்ட சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ அதை ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒருவரை கொண்டு போகிறோன்னா இதால் இந்த ரோட் வீதியால் கொண்டு போகிறோன்னா எவ்வளோ சிரமம். ஆட்டோக்காரர்கள் வர மாட்டாங்க.
பத்து பன்னெண்டு வருஷ காலமாக இந்த ரோட்டு இதே சீரழிவுல தான் இருக்கு. இந்த ரோட்டை எதனையும் இதை செஞ்சு தாரமாக்கி இல்லை.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.